என்ன அடிப்பாளா?
ஏய் என் சக்காலத்தி, அம்மாவை ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது. அம்மா ராஜாத்தி, ஹைகோர்ட் பாப்பத்தி. நீக்கு
அம்மா தீ சூத்தி.
ஏய் அம்மா இன்னைக்கு சோத்துனாமே இந்த ஆட்டம் ஆடுறேன்னா சோத்துன்னா உங்க படம் போட்டு என்ன வேலை?
இல்லம்மா, பாவடை இஷ்டு விட்ட.
டேய் எப்படி வட அடிப்பேன். ஆனா
உன்னோடு வாழ்ந்த சில காலம் போனது சாந்தி, மண்ணோடு மறையோ நாள் வர இல்லை அடி சாந்தி. ஆடி ஒன்றோடு வாழ்ந்த சில காலம் போனது சாந்தி, மண்ணோடு மறையோ நாள் வர இல்லை அடி சாந்தி. அது வந்த போதும் மறவாத செல்வோ சாந்தி, அது வந்த போதும் மறவாத செல்வோ சாந்தி. ஏன் இந்த வாழ்க்கையில் தனிமரம் நின்றதடி சாந்தி சாந்தி.
டேய் நீ யாரு?
வேலைக்காரன் வேலைக்காரன், பூந்தோட்ட வேலைக்காரன்.
பிச்சைக்காரன். என்னது? டேய் அம்மா நினைச்சுன்னு வச்சுக்க, இந்த ஊர் தலைவர் வளைச்சு போட்டுக்கிட்டு இந்த ஊரிலே ஒரு இடம் வாங்கி மூடை கட்டிப்பேன்.
அவர் வீடு கூட்டுச்சோர தான் போகணும்.
டேய் அவர் சைடு பாத்தியாடா? டேய் 20 சவரம் அம்மாவுக்கு தான் கைது வச்சுக்கிறாரு.
இதோ வராரு அவருக்கு.
டேய் எனக்கு அவருலாம் வேண்டாடா. டேய் இந்த ஊர்ல 1 லட்சம் ரூபாய் வினோத் மாமா வச்சிருக்கிறாரா?
வினோதா கோய்தா கோய்தா.
ஆமா, அந்த 1 லட்சம் போய் தான் போட்டுட்டா இந்த ஊரை விட்டே போகலான்னுக்கிறேன். டேய் என்ன சொன்ன? என்ன சொன்ன?
நான் எதுவும் சொல்ல, நான் எதுவும் சொல்ல.
யாரு? பிச்சைக்காரன் நாய், பிச்சைக்காரன்.
பிச்சைக்காரன் நாய்.
நான் காலால விட வேலையை கரத்தால் செய்து பிடிக்க வேலை.
சைலே நோ, கொஞ்சம் கம்மி நோ நோ, காத்துல பாடி கிடக்கு, கம்மி உக்காரணும் நோ.
நான் காலால
எல்லாரும் வாழ்வினில் தேடிட பாக்கியம் சாந்தி, மண்ணோடு மறையோ நாள் வர இல்லை அடி சாந்தி. ஆடி எல்லாரும் வாழ்வினில் தேடிட பாக்கியம் சாந்தி, மண்ணோடு மறையோ நாள் வர இல்லை அடி சாந்தி.
பிரிந்த பின்னே நான் மறந்து நின்றேன் சாந்தி. நீ பிரிந்த பின்னே நான் மறந்து நின்றேன் சாந்தி. ஏன் இந்த வாழ்க்கையில் தனிமரம் என்று நடித்தாய்? ஏன் இந்த வாழ்க்கையில் பட்டமரமான நடி சாந்தி?
சாந்தி
விடு விடு தலைவர விடு.
வேண்டாம் பார்த்தா புடிச்சுக்கிறாங்க. ஏ பையா, இப்பதான் என் அக்காத்துக்கு அப்படியே குழு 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 ஏசு. அட்ரா, ஏய் அட்ரா அட்ரா. நோ அப்பா,
வந்துறியா?
டேய், 100 ரூபாய் யார் கொடுத்ததா? எங்க மாமா எனக்கு தானே கொடுத்தாரு, எனக்கு தானே கொடுத்தாரு.
உடுங்க. நீ யாரை இப்ப தலைக்கே பொழுதிய? வாடிங்க வாடிங்க.
ஏம்மா எனக்கு திருப்பி ஒரு டிப்ஸ் ஏத்த பராக்கு பழுக்குதேம்மா. ஐயோயோ ஐயோ, டேய் நான் வந்தா அடிக்க மாட்டேன்.
போய் வாடி பாவி.
ஐயோ அம்மா, எனக்கு முட்டில வலிக்குதேம்மா. என் தக்காத்தியா.
கட்டியா வந்துக்குது.
டேய்
என்ன ஒரு ஆட்டம் அந்த முன்னு நேரத்துட்டியா?
கால் பழுக்குது தலைவரே, ஆம்புலன்ஸ் வரவையா தலைவரே?
தோக்குறாரு பாரு.
எனக்கு ஆம்புலன்ஸ் யாரும் வர வைக்கல.
ஏன்
ஐயோயோ, தொண்டை கட்டெல்லாம் இஸ்துக்குச்சுப்பா என்னால்.
ஏய் சத்யா, உனக்கு சொர்க்கரான் தான் வர வைப்பாங்க.
ஐயோ, ஆம்புலன்ஸ் தான் வரவையா?
அவரா
மாமா வா மாமா, ஆம்புலன்ஸ் வரவை மாமா.
ஆம்புலன்ஸ்.
ஓய், வந்துச்சு ஆம்பளை போய் விட்டா தாடி வச்சு சைலே.
இரு ஐயா, கம்மிருங்க.
நீ தூக்கிறது போய் விட்டா தாடி வச்சுட்டு ஒயின் ஷாப்ல வீதி கடுப்பு சொல்லி தேவடியா. ஏய், என்னால என் தங்க வாய்க்கு சீரழிஞ்சிருக்கின்றது.
இந்த பாரு.
போகிறேன்.
ஏய் இரு, நாளைக்கு வேற கதை போட்டு உன்னை அப்படியே பீ. அம்மா டேய், இப்பதான் ஆபரேஷன் பண்ணிட்டு.
உன்ன 5 நிமிடத்தில் உன்னுடைய வாழ்க்கை என்ன சீரழிந்து நான் பார்த்து
ஏய்
தேவடியா.
ஐயா, இதுதான் என் வாழ்க்கையில் நடந்த கதை ஐயா. ஐயோ
சத்யா,
ஆ ஏங்க?
இதுதான் உன் வாழ்க்கையில் நடந்த கதை.
ஆமாங்க, அதுதான் அப்படி அவரு ஏமே அவரு ஆ
ஆகுறதுக்கு நான் இல்லை, ஆகுறதுக்கு தென்னை மட்டும் வேலை இருக்கிறான் பாரு.
அந்த முகப்படிதான் கொஞ்சம் அவுத்து காட்டுங்களேன்.
சத்யா, நான் யார் என்று உனக்கு தெரிய வேண்டும்.
ஆமாங்க
கருத்த முகமுடியோடு இருக்கின்றேன். நீங்கள் யார் என்று தெரியவில்லை. இந்த முகமுடி அகற்றினால் நீங்கள் யார் என்று விளக்கமாக தெரியும் என்று பேசுகிறார்.
ஆமாங்க.
இதோ கருத்த முகடி அகற்றுகிறேன். நான் யார் என்று உனக்கு விளக்கமாக.
முல்லை நாட்டு தளபதி கருவாங்க தானே? ஏங்க, உங்க மேல எனக்கு அப்படியே ஒரு கண்ணுதான். அப்படியே
என்ன சொறி குச்சி போய் தான்.
உங்க மேல எனக்கு காதல் வந்து விட்டதுங்க.
சத்யா, உன்னை எப்பொழுது முதல் முதல் மருத நாட்டில் உன்னை சந்தித்துள்ள கப்பத்தில் வணங்கிய நேரத்தில் அன்று முதல் இன்று வரை உன் ஆசை உன் மீது எனக்கு.
ஆ ஆ அப்படிங்களாங்க?
அப்பொழுதே நினைத்தேன், மணந்தால் உன்னைதான் மணக்க வேண்டும். திருமணம் ஒன்று நடந்தால் நாம் இருவருக்கு திருமணம் நடக்க வேண்டும் என்றால் என்னுடைய ஆசை எனக்கு.
அப்படிங்களா? என்னங்க சொன்னாதானே தெரியுமே.
உன் கழுத்தை தாலி கட்டி தயாராக காத்துக் கொண்டிருக்கிறேன்.
நாட்டு மக்களே, எனக்கு எல்லாருக்கும் கல்யாணம், எல்லாரும் தூரம் கை தட்டுக்கோ. அம்மா ஒரே இந்த குழந்தைங்க தான் தட்டு விட்டு வேடிக்கை பார்க்கறாள் போல, அடிச்சு சாவடிக்கணும்.
நாம் இருவருக்கு திருமணம் நடக்கப் போகிறது.
அப்படிங்களா?
நடக்கட்டுமா?
சீக்கிரமா நடக்குங்க. என்னங்க?
முதல்ல அதை இழுத்து மூடி பொம்பளைனா எப்படி அடக்கூடகமா இருக்கணும் பாத்துக்கோ.
லோபர்ரி கம்முனு கம்முனு கம்முனு.
சத்யா, மயக்கம் என்ன, உந்தன் மௌனம் என்ன?
மணி மாளிகை தான் கண்ணே, மயக்கம் என்ன உந்தன் மௌனம் என்ன, மணி மாளிகை தான் கண்ணே, தயக்கம் என்ன உந்தன் சலனம் என்ன, மாளிகை தான் கண்ணே.
போட மழைக்கும் முன்னே உந்தன் மௌனம் என்ன, வான் மாளிகைத்தான் கண்ணே. தழக்கும் எண்ணே உந்தன் சலனம் என்ன, அன்பு காணிக்கைத்தான் கண்ணே.
மயக்கம் என்ன உந்தன் மௌனம் என்ன, மணி மாளிகை தான் கண்ணே, தயக்கம் என்ன உந்தன் சலனம் என்ன, அன்பு காணிக்கைதான் கண்ணே. தேரோடி வரும் பொன்னூஞ்சல் அது தேவதை போல நீயாடி, தேரோடி வரும் பொன்னூஞ்சல் அது தேவதை போல நீயாடி, பூமாலை வரும் மேனியிலே உன் புன்னகையினையோ கவிப்பாடே, நான் காணோ எனும் இந்த கூந்தல் கன்னத்தில் நீயே
கோலமிடு
கைவிழியும் உந்தன் மைவிழியும் கட்டி அணைக்க
மயக்கும் எண்ணே உந்தன் மௌனம் எண்ணே, வாணி மாளிகைத்தான் கண்ணே. தழக்கும் எண்ணே உந்தன் சலனம் என்ன, அன்பு காணிக்கைத்தான் கண்ணே.
அன்னத்தை தொட்ட கைகளினால் மது கிண்ணத்தை இனி நான் தொடமாட்டேன். அன்னத்தை தொட்ட கைகளினால் மது கிண்ணத்தை இனி நான் தொடமாட்டேன். கன்னத்தில் இருக்கும் கிண்ணத்தை அடித்து மதி வருகாமல் விடமாட்டேன். உன்னையெல்லாம் ஒரு உள்ளத்தில் நானும் தொடமாட்டேன். உள்ளம் இருப்பது உன்னிடமே, உயிர் போனாலும் தயக்கமில்லை, தயக்கமில்லை, அன்பே காணிக்கை தான் கருணை.
ஐயோ நாட்டு மக்களா எல்லாரும் பாருங்க, கவலைப்படாதீங்க. அடுத்த வருஷம் இந்த ஊர்ல வினோத் மாமா கிட்ட சொல்லி இந்த நாடகத்தை புக் பண்ண சொல்றேன். எல்லாரும் என்ன மன்னித்தேன்னு ஒரே ஒரு வார்த்தை சொன்ன.
சத்யா, சரி சரி, அன்பையன் உனக்கு என்ன தவறு செய்தான்?
ஆ
உன் காலடியை கதிரில் கிடந்தான்.
ஆமாங்க,
இந்த நாட்டு மகா ராணி உடனே அவனை அடியடி அடித்து அவனை துன்புறுத்தி இந்த நாட்டு விட்டே துரத்தணும் வண்டி.
ஆமா
அடி பாவி, இந்த நாட்டு மகா ராணி உடனே பேராசை உனக்கு, அவனை மறந்து என்னை திருமணம் செய்து கொள்ள உங்களுக்கு ஆசை உனக்கு. என்னை மணந்து கொண்டால் மூன்று நாட்டு மகா ராணியுடன் உங்களுக்கு ஆசை.
ஆமாங்க.
நாளை என்னை விட பணக்கார இன்னொருவர் யாராவது வந்தால் அன்பையனுக்கு ஏற்பட்ட நிலைமைதான் எனக்கு ஏற்படும். அதனால் தான் உன்னை போட்டு தள்ளணும்.
என்னங்க?
இதோடு உன் கதை முடிந்து விட்டது. ஓ, அன்பாயின் கதையை முடிந்து விட்டது, அமலாவின் கதையை முடிந்து விட்டது, சத்யாவின் கதையை முடிந்து விட்டது, என் நாட்டு மன்னன் கதையை முடிந்து விட்டது. இருப்பவரின் நாட்டு இளவரசன் அறிவழகன் மட்டும்தான். அவன் எங்க சென்றிருக்கான், ஏன் சென்றிருக்கான் தெரியவில்லை. போறேன், அவனை தேடி கண்டுபிடிக்கிறேன், அவனையும் போட்டு தள்ளுறேன். இருக்கிறது நான் மட்டும்தான் இருக்கணும். ஆட்சியில் நான் மட்டும்தான் அமர போறேன். நான் தான் அமர போறேன் ஆட்சியில. நான் ஆட்சியில் அமர்ந்த உடனேயே உங்களுக்கெல்லாம் முக்கியமான ஒரு நற்செய்தி. ஆட்சியில் அமர்ந்த உடனே உங்களுக்கு ஏறி விளையாட்டு போட்டு தரேன். நான் உங்களுக்கு கண்டிப்பா ஏறி விளையாட்டு கையை போட்டு தரேன். உங்களுக்கு எல்லாம் வேலை தான் உங்களுக்கு. வரட்டுமா? போய் வரட்டுமா?
அன்று திருமணத்தில் ஆத்திரத்தால் அறிவிழந்து உன்னை வேண்டாம் என்று விரட்டி விட்டேன். இப்போ நீ இல்லாமல் இந்த உலகத்தில் என்னால் வாழவே முடியவில்லை அமலா. உன்னையே தேடி வருகின்றேன், என்னால் நடக்க முடியவில்லை. கை காலெல்லாம் சோர்வடைகின்றது. தேடி தேடி வருகின்றேன், மயக்கம் வருகின்றது போல் இருக்கின்றதே அமலா.
கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, கலை சிறந்த கலை. பணக்கார பரதவர்கள் புகழ்ந்தார். அவருடைய மகனை கொன்றேன். 10,000 தங்கச்சிகளை களவாடினேன். 10,000 ரூபாய் களவாடினேன். களவாடி வர நேரத்தில் அந்நாட்டு மக்கள் பெண் தொடர்ந்தே துரத்தி வரார்கள். தப்பிச்சு
ஏய், உடனே
பெண் தொடர்ந்தே துரத்தி வர நம்ம போல யாரோ ஒருவன் நன்றாக உரை கொண்டிருக்கின்றான். இந்த பண பைய இவன் அருகாமையிலே வைத்து விடுகிறேன். கையில் கட்டாரு அந்த பாவிகள் கரத்தில் சிக்கலிட்டால் என்னுடைய உயிர்க்கத்தான் ஆபத்து. இந்த கட்டாரிய இவன் அருகாமையிலே வைத்து விடுகிறேன். வருவது அன்போடு அப்பாவி மகனை குட்டாய மகன்டா.
என்ன இது? பணக்கார பரந்தாம குழந்தை கொலை செய்து விட்டு பணம் 10,000 திருடி வந்து விட்டான். 10 சவர தங்கச்சங்களை திருடி விட்டான் திருடன். அந்த திருடனை தேடி கண்டுபிடித்து தகுந்த தண்டனை கொடுக்குமாறு சொல்லியிருக்கான் நாட்டு மன்னர். அந்த திருடனை தேடி வருகிறேன். அவன் எங்க தாட்சியில தேடி வருகிறேன். சரி, அவனை தேடி கண்டுபிடிக்கிறேன். விடமாட்டேன். வரேன். யார் என்று தெரியவில்லையே. எவனோ ஒருத்தன் பசி மயக்கத்தோடு படுத்து உறங்கிக் கொண்டிருக்கிறானே. சரி,
அடா பாவி டேய், இன்னுமாடா சாவாத கருணிய?
யாரா?
நீதான்டா டேய்.
நானு உன்னை காப்பாத்துக்கிறேன் இவன். அது ஏன்னா எடுத்து உள்ள வைக்கிறீங்க?
ஐயோப்பா, உங்க குழந்தை பையன்.
சேட்டுப்பா போனோம் சம்மந்தம் கட்டிடுறாங்க.
கட்டதானா போக போறேன் இருடா. ஏய், பணக்கார பரந்தாம குழந்தை கொலை செய்து பண்ணிதானா?
நான் கிடையாது ஐயா, கிடையவே கிடையாது.
கொலையை செய்துவிட்டு கட்டாரியோடு நின்று கொண்டிருக்காயே.
இந்த கட்டாரியன் கருத்தில் எப்படி வந்தது எனக்கு தெரியாதுங்க
அது ஏன்னா ஒச்ச கொலையை செய்து அது என்னது?
ஐயா. பணப்பை ஐயா.
பணம் 10,000, 10 சவர தங்கச்சங்கிலி கொலையை செய்துவிட்டு திருடி விட்டு வந்திருக்க காரணத்துக்காக ஏய், உனக்கு என்ன தண்டனை தெரியுமா? இன்னும் கொஞ்ச நேரத்தில் சூரியன் வரப்போகின்றான். சூரிய உதயமன் நாளை காலை உனக்கு மார்கால் மார்கழி உனக்கு வைத்துக் கொடுக்கிறேன்.
அந்த கூவிர குயில சேவல பார்த்து படிக்குது பாட்டு, நீயும் பதில் ஒண்ணு கேட்டு மாமா மறந்திடலாமா?
ஏ மாமா மறந்திடலாமா? அந்த குவர குயில செவல பார்த்து படுக்குது பாட்டு, நான் பதில் ஒண்ணு கேட்டு மாமா மறந்திடலாமா? ஏ மாமா மறந்திடலாமா?
ஸ்டாண்ட்ல உட்கார ஸ்டாண்ட் வச்சு போடுவேன். அப்படி எனக்கு திட்டு வாங்குவேன்.
மாமா மறந்திடலாமா?
ஏ மனசே ஒரு ராகத்திலே பாடி பாடி ஒன்ன அழைக்குதே ஏ மானே. ஏ மனசே ஒரு ராகத்திலே பாடி பாடி ஒன்ன அழைக்குதே என் மானே. வத்தாதம்மா பாசனதி வத்தாதம்மா,
வற்றாதம்மா பாசனதி வற்றாதம்மா.
தாத்தானே பாசனதி தாத்தானே. ஆலோலம் நான் போய் கேட்டு மானே மறந்திடலாம்
ஏ ராஜா தாளனா, ஏ ராஜா கட்டிக்க வாங்க, கட்டிக்க வாங்க.
மறந்திடலாம்.
அந்த குவர குயில் நான் பதில் ஒன்று கேட்டு மானே வழங்குகிறேன் நானே, ஏ மானே வழங்குகிறேன் நானே.
நாங்க போயிட்டு வரோம் இரு.
உறங்கி அதில் நீ உறங்கி நானாரியார பாடி வந்ததா மாமா. உறங்கி அதில் நீ உறங்கி நானாரியார பாடி வந்ததா மாமா. இது ஆளான
ஆளான ராத்தி காத்து ஆனே வழங்கினேன் நானே ஏமானே வழங்கினேன் நானே.